Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பீக்கங்காய் தோல் சட்னி. இதை செய்யறதுக்கு நான் முழு பீக்கங்காயை ஒன்று எடுத்துக்கிறேன். அதை முதல்ல தண்ணியில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா செடிங்களில் இருக்கும்போது பூச்சி மருந்து இதெல்லாம் கலப்பாங்கல்ல, இதை நல்லா தேய்ச்சி கழுவுனோம்னா அதெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நான் பீக்கங்காயில் முன்பகுதியையும் பின்பகுதியையும் கொஞ்சமாக வெட்டி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சீவும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பீலர் வச்சு, இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு அந்த தோலை வந்து நல்லா சீவி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பொறுமையாக சீவுங்க, ஏன்னா பீலர் ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா உங்கள் கையை வெட்டிடும். அதனால் பொறுமையாக எல்லா காயையும் சீவி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குப்பையில் எதை வேணான்னு தூக்கி போடுறோமோ அதை வச்சு தான் இந்த ரெசிப்பியை செய்ய போகிறோம். உண்மையாகவே இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்போவும் சாப்பிட்ற தோசை இட்லியை விட 2 இட்லி 2 தோசை அதிகமாகவே சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாம் சீவின பிறகு இப்படி தான் இருக்கும். நம்ம இந்த காயை வந்து கூட்டு பொரியல் அதுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சீவி வச்சுருக்கிற இந்த பீக்கங்காய் தோல் வந்து இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம சீவி வச்சுருக்கோம்ல இந்த பீக்கங்காய் தோல் இருக்குல்ல, அதை போட்டு நல்லா வதக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிங்கன்னா அந்த ரொம்ப அந்த தோல் எல்லாம் சுருங்கி வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த தோலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். பாருங்கள், இப்படி நல்லா வதக்கிங்க. நான் தெரியாதனமாக சின்ன பாத்திரத்தை வச்சுட்டேன். நீங்கள் பெரிய பெரிய கடா வச்சு நல்லா வதக்கி வச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இந்த பாருங்கள், வதக்கின பிறகு இப்படி தான் இருக்கும். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இதை நம்ம ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதே கடாயை நல்லா கழுவிட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் நம்ம அந்த சட்னிக்கு தேவையான பொருளாக சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை வறுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதே 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கடலைப்பருப்பு நல்லா வறுத்ததும் உளுந்து சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உளுந்தையும் நல்லா சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம 3 காஞ்ச மிளகாய் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு பொடி கை கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா அதோட சுவை நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வாசமும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதை நல்லா வறுத்த பிறகு ஒரு சின்ன பீஸ் புளி சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா இல்லை, ஒரு சின்ன பீஸ் புளி. அதுக்கப்புறம் ஒரு பிடி தேங்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமும் ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி வறுத்துங்க. அதுக்கப்புறம் நம்ம முன்னாடி வதக்கி வச்சுருக்கோம்ல பீக்கங்காய் தோல், அதையும் சேர்த்து எல்லாம் ஒன்றோடு ஒன்று கலந்து வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. நான் வந்து இதில் உப்பு சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து அரைச்சினா இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொர கொரன்னு அரைச்சிங்க, ரொம்ப நைஸாக இல்லாமல். அதுக்கப்புறம் அடுப்பில் இந்த தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெயும் கடுகும் போட்டு தாளித்து அதில் கொட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு. அதுக்கப்புறம் ஒரு மொறு மொறுன்னு ஒரு தோசையை ஊற்றி இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டா இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாகவே சூப்பராக இருக்குன்ட்டு உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க. நம்ம வேணான்னு குப்பையில் தூக்கி போடுற தோலை வச்சு அருமையான சட்னி செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நாளைக்கு வேற ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம். எல்லோரும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.